Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான நாளிலும் ஒரு விலையேறப்பெற்ற சத்தியத்தை நாம் தியானிப்போம். இந்த சத்தியத்தை ஆரம்பம் முதல் முடிவு வரை முழுமையாய் கேளுங்கள். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 17வது வசனம். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது. பிதாவாகிய தேவன் இயேசு பாச, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன்றார். நீயும் கிறிஸ்துக்குள்ளே வந்து கிறிஸ்துக்குள்ளே வாழ்ந்தினாக்கா கிறிஸ்துக்குள்ளே இருக்கிற உன்னில் பிரியமாய் இருப்பார். புரியுதா? பிதாவாகிய தேவன் இயேசுவில் பிரியமாக இருக்கிறாரு சொல்லிட்டாரு. மத்தேயு 3ஆம் அதிகாரம் 17 வசனம். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று உரைத்ததுங்குது. அதனால் பிதாவாகிய தேவன் என் மேலே பிரியமா இல்லையோன்னு நினைக்காத. அந்த பிதாவாகிய தேவன் தான் இயேசுவை தந்துள்ளி எவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்துக்கிறாரு. அந்த இயேசு கொடுத்து உங்ககிட்ட அன்பு கூர்ந்துக்கிறார் பிதாவாய். அந்த இயேசுக்குள்ளே இருந்தினாக்கா நீயும் நேசகுமாரன் நேசகுமார்த்தி தான். கிறிஸ்துவுக்குள் ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை. அதனால் அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், ஆமாம், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது. அப்போது கிறிஸ்துக்குள்ளே லைஃப் இருந்துச்சுனாக்கா நீ தேவனுக்கு நேசகுமாரன், உன்னில் பிரியமாக தான் இருப்பார். ஆமாம், அவர் பிரியமாக இருந்தால் சும்மா இருப்பாரா? எல்லா வாக்குத்தத்தத்தையும் நிறைவேற்றுவார். நீ இயேசுக்குள்ளே இருக்கணும். இயேசு கிறிஸ்துக்குள்ளே, இயேசுக்குள்ளாக இயேசு நானே வழியும் சத்தியம் ஜீவனுக்குள்ளே இருக்கணும். ஜீவ விருட்சத்துக்கு நீலே இருக்கணும். ஆமாம், நன்மை தீமையிலே இருந்தீனாக்கா இயேசுக்கு தேவனுக்கு பிரியம் கிடையாது. நன்மை தீமை அறியத்தக்க கனி புசிக்கும் நாளில சாகவே பிசாசுக்கு பிரியமாக இருப்ப. பிசாசின் குமார்த்தி, பிசாசின் குமாரன், பிசாசின் பிரியம்தான் இருக்கும். அவன் திருடுவான், கொல்லுவான், அழிப்பான். அப்போது அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று உரைத்தது. அதனால் ஆதாமுக்குள் இருக்கிற நீ கிறிஸ்துக்குள் வந்துரு. நன்மை தீமை அறியத்தக்கரோ இருக்கிற நீ ஜீவ விருட்சத்துக்கு நீல வந்துரு. அந்த ஜீவ அப்பத்தை புசி. திருவிருந்தில் என்ன பண்ணுறாங்க? இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்தவங்கெல்லாம் ஜீவ அப்பம் ஜீவ சரீரம் புசிக்கிறாங்க. அந்த கிறிஸ்து ஜீவ சரீரம் ஜீவ ரத்தமாக உள்ளே வந்துடுறாரு உனக்குள்ள. அப்போது உன்னில் பிரியமாக இருக்கிறார். அப்போ ஜீவ வார்த்தையை தான் நீ பேசணும், நன்மை தீமை வார்த்தையை பேசக்கூடாது. ஜீவ வார்த்தையை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும் வாழ்நாளெல்லாம். அல்லேலூயா.
Hallelujah.
வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்தணும், இடைவிடாமல் வெளிப்படுத்தணும், எக்காலத்தும் வெளிப்படுத்தணும், சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்தணும், இடைவிடாமல் வெளிப்படுத்தணும். வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்தினா நீ பிதாவாகிய தேவனுக்கு நேசகுமாரன், நேசகுமார்த்தி, உன்னில் பிரியமாக இருக்கிறாரு. பவுலுக்குள்ளே பிரியமாக இருந்தார், ஆபிரகாமுக்குள்ளே பிரியமாக இருந்தார், ஈசாக்குள்ளே பிரியமாக இருந்தார், யாக்கோபுக்குள்ளே பிரியமாக இருந்தாங்க. அவங்களாம் பழுதற்ற ஆட்டுக்குட்டியின் மூலமாக தேவனோடு உடன்படிக்கை செய்தாங்க. அதனால் பிரியமாக இருந்தாங்க, பிரியமாக வாழ்ந்தாங்க, பிரியமாக உலகத்தை கலக்கிட்டு பரலோகத்துக்கும் போய் சேர்ந்துட்டாங்க. அப்போது அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று உரைத்தது. அப்போது வானத்திலிருந்து ஒரு சத்தம் வருது பிதா கிட்டேருந்து, இயேசுவில் பிரியமாக இருக்கிறாரு. இயேசு யாரு? உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், பகைகளுக்கு நன்மை செய்யுங்கள், சத்துருக்களை சிநேகியுங்கள், துன்பப்படுத்துவதற்காக ஜெபம் பண்ணுங்கள். அதுதான் இயேசு. இயேசு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறான். ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை கொடுப்பாரு. அந்த ஜீவனில் தேவ நீதி இயேசு கிறிஸ்து ஆமட்ட வாக்குத்தத்தெல்லாம் கொடுப்பாரு. பிதாவாகிய தேவன் கொடுப்பாரு. ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடுப்பாரு. இடைவிடாமல் கொடுப்பார், வாழ்நாளெல்லாம் கொடுப்பார், எக்காலத்தும் கொடுப்பார். இயேசு ஞானஸ்தானம் பெற்று 16வது வசனம் பாரு. இயேசு ஞானஸ்தானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவாவி புறாவை போல் இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். இப்போ தேவாவி புறாவை போல் தம்மேல் வருகிறதை கண்டார்.
அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது. அல்லேலூயா. அப்போ கிறிஸ்துவில் பிரியமா இருக்கிறார். கிறிஸ்துக்குள்ளே கொண்டு உங்க பிள்ளைங்களெல்லாம் பிதாவுக்கு பிரியமா இருக்கணும்னாக்கா ஆதாமுக்குள் பிறந்த பிள்ளைங்களை கிறிஸ்துக்குள்ளே கொண்டு வரணும். கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்தணும், இடைவிடாமல் வெளிப்படுத்தணும். கிராமத்தில் ஆதாமுக்குள் பிறந்தவர்களை கிறிஸ்துக்குள்ளே கொண்டு வரணும். கிராமத்தில் இருக்கிற ஜனங்களெல்லாம் இயேசு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக என்ன கொடுக்குறாரு?
ஜீவனை கொடுக்க.
ஆமாம், லேகியோன் பிசாசு பிடிச்சவன் ஆதாமுக்குள்ளே இருக்கிறான், பிசாசுக்கு பிரியமாக இருக்கிறான். பிசாசு நேரம் பிசாசு 2000 பிசாசு பிடிச்சிச்சு. அவனை பிதாவுக்கு பிரியமாக மாற்றுறதுக்கு இயேசு என்ன பண்ணார்? அவனை பார்த்ததுமே நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறார்.
ஜீவனை.
ஜீவ விருட்சத்துக்கு அணியே கொடுக்குறார், ஜீவ சரீரத்தையே கொடுக்குறார், ஜீவ ரத்தத்தையே கொடுக்குறார், இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்கு தத்துவத்தையே கொடுக்குறார். பிதா குமார் பரிசுத்த ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறார். பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்துள்ளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார். தேவன் நீதிட்டு ஒழித்தார். இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்கு தத்தம் ஆதாம் இருந்து முழு உலகத்துக்கு கிறிஸ்துக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கிறார். தேவ நீதிட்டு ஊழியத்தைதல். அப்போது இயேசு ஞானஸ்தானம் பெற்று ஜலத்திலிருந்து கரை ஏறின உடனே இயேசு நமக்காக ஒரு மாதிரியை பின்பற்ற ஞானஸ்தானம் எடுக்கணும். ஆதாமுக்குள்ளே பிறந்த ஒவ்வொரு மனுஷனும் ஞானஸ்தானம் எடுத்தால் தான் கிறிஸ்துவுக்குள் மறுபடியும் பிறக்க முடியும். ஞானஸ்தானம் எடுக்கலைனாக்கா ஆதாமுக்குள்ளே தான் இருப்பாங்க, பிசாசுக்கு தான் பிரியமாக இருப்பாங்க. பிசாசு திருடி கொண்டு அழிச்சு பாதாள் வெளியே இழுத்து போயிடுவான். பிசாசுக்கு பிரியமாகவே வாழ்ந்து பிசாசு சித்தத்தையே செய்து பிசாசு போகிற பாதாளத்துக்கே போய் சேர்ந்துருவாங்க. அப்போது இயேசு ஏற்றுக்கொள்ளனா இயேசு ஞானஸ்தானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவாவி புறாவை போல் இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது.
அப்போ இயேசு கிறிஸ்துக்குள்ளே இருக்கணும், வாய்நாளெல்லாம் இருக்கணும். நானே திராட்சை செடி, நீ கொடி, ஒருவன் என்னிலும் என் வார்த்தையில் அவன் பிதாவுக்கு பிரியமாக இருக்கிற தேவதூதர் பரிசுத்தாவி எல்லாம் அமிச்சு உனக்கு விடுதலை, சுகம், பலம், ஜீவன். இயேசுக்கு பிரியமாக இருக்கணும். என்ன பண்ணணும்? இயேசுக்கு ஜீவ வார்த்தையை பேசிகிட்டே இருக்கிறோம். ஜீவ சர்வ, ஜீவ ரத்தம், ஜீவ உலகம், ஜீவ வானம், ஜீவ ஐஸ்வர்யம். தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு வாய்நாளெல்லாம் வெளிப்படுத்திட்டே இருக்குதான். இயேசுக்குள்ளே இருக்குது. இயேசுக்குள்ளே மூணு வாய் வச்சுங்கிறது இல்லை. ஊர் செல்ல, நாடு செல்ல, அரசியல் செல்ல, அது சரி எப்படி பேசிங்கிறது இல்லை. கிறிஸ்துக்குள்ளே இருக்கிறது. கிறிஸ்து சரி, கிறிஸ்து ரத்தத்துக்கு வேணத்தோட வெளியே போட முடியாது. அதை பிதாகுமார் பரிசுத்த ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்க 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 பிதாவின் பிரியம் உன் மேலே விழும். சாபம் நீங்கி ஆசீர்வாதம், தரித்திரம் நீங்கி ஐஸ்வர்யம் விழும், மரணம் நீங்கி உயிர்த்தது, வியாதி நீங்கி ஆரோக்கியம், சாபம் எல்லாம் இயேசு கிறிஸ்துக்குள்ள ஆமட்ட வாக்குத்தத்தெல்லாம் நிறைவேறும். அதுதான் ஜீவ வார்த்தையில் இருக்கணுன்றது. அதனால தான் என்னுடைய எல்லா செய்தியும் ஜோயே ஜீவன் வேதாகம சத்தியங்கள். ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள். யூடியூப்பில் போங்க, ALC Vellore search பண்ண ஒரு சேனல், FGCI Vellore ஒரு சேனல். இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்களும் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதோடு கூட நான் முடிக்கிறேன். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று உரைத்தது. இயேசுவிலே இருங்க, ஜீவ விருட்சத்துக்கனியிலே இருங்க. அந்த ஜீவ சொர ஜீவர் இயேசுக்கு சாமண்ட வாக்கு தத்தெல்லாம் இருக்குது. அதை பிதாகுமார் பசுத்தாய்க்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வாய்நாளாக வெளிப்படுத்திக்கிட்டே இருங்க. பிதாவினுடைய பிரியம், தேவதூதர் பசுத்தாவின் பிரியம், நீ வர வர விருத்தியாவாய், ஆடு மேய்க்கிற நீ ராஜாவாய் உயர்த்தப்படுவாய். எகிப்து யோசேப்பு எகிப்துக்கு அதிபதியாவா. சிறையிருப்பிலிருந்து எஸ்தர் ராஜா தாய் தகப்பனானால் 124 ராஜாத்தியாவா. ரூத்து பழைய ஏற்பாடு ஆபிரகாம் ஈசாக்கு யார், புதிய ஏற்பாட்டில் பேதுரு பவுலு சீசர்கள் எல்லாம் கர்த்தருக்காக கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்போது தேவன் தனக்கு உலகத்துக்கு கிறிஸ்துவை வெளிப்படுத்தும் போது பிதாவின் பிரியம், தேவதூதர் பரிசுத்தாவின் பிரியம் அவங்க மேலே இருந்துச்சு. சகல ஜாதி, சகல கோத்திரம், சகல கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. நல்ல மேய்ப்பர் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்கணும்.
J.
குடும்பத்தில் ஆதாமுக்குள்ளே பெற்றுக்கிறாங்க, பிசாசுக்கு பிரியமாகறாங்க. நன்மத்தையும் நன்மார்க்கம் துன்மார்க்கம். நன்மத்தையும் வட்டத்திலே இருந்தீனாக்கா பிசாசுக்கு பிரியம். பிசாசு உரிமையாக வந்து திருடின்னு கொண்டு நைச்சிட்டே இருப்பான். நான் திருடன் திருடவும் கொள்ளும் அழிக்க வருகிறானே என்று வேறொன்றுக்கு நான் அவைகளுக்கு ஜீவன் உண்டாக அது பரிபூர்ணப்படும் வந்தேன்னு சொல்லி ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்துக்கு கொடுத்து தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து ஆதாமுக்குள் வந்து கிறிஸ்துக்குள் கொண்டு வந்துடுறாரு. நானே திராட்சை செடி, நீ கொடி, ஒருவன் என்னில் வார்த்தைகள் நிலத்தில் மிகுந்த கனி, ஆசீர்வாத கனி, ஐஸ்வர்ய சமாதான சந்தோஷ கனி கொடுத்துக்கிட்டே இருப்ப. வாய்நாளெல்லாம் கிறிஸ்துக்குள்ளே இருக்கணும். அப்போது ஆதாமுக்குள் பிறந்த நீ கிறிஸ்துக்குள் மறுபடியும் பிறக்கணும். அந்த கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்தை வெளிப்படுத்தும் போது நீ பிதாவுக்கு பிரியமாக இருக்கிறாய், இயேசுக்கு பிரியம், ஆவியானுக்கு பிரியமாக, தேவதூதர்களாம் வர உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் அற்புதங்கள் எல்லாம் நடக்கும். அல்லேலூயா. கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்கள், இடைவிடாமல் வெளிப்படுத்துங்கள், எக்காலத்தும் வெளிப்படுத்துங்கள், சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்துங்கள், வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்துங்கள், இடைவிடாமல் வெளிப்படுத்துங்கள். கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்த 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 ஜீவ விருட்சத்துக்கு இல்லை தேவ நீதி இயேசு கிறிஸ்து ஆமன்ற வாக்குத்தத்தமே இயேசு கிறிஸ்து, இயேசுவே வழி, இயேசு இயேசுவே ஜீவன், பரிபூர்ண ஜீவன். என் பிதா ஜீவனோட, குமாரன் ஜீவனுடையவராய், ஆவியான ஜீவனுடையவர். அந்த ஜீவ வார்த்தை இயேசு கிறிஸ்து ஆமன்ற வாக்குத்தத்தத்தை பிதா குமார் பரிசுத்தாவி கொடுக்க, ஆதாம் வந்து முழு உலகத்து வாழ்நாளெல்லாம் கொடுக்க, அசுத்தாயோட பரிசுத்தாவி வர பரிசுத்தாவி எங்க விடுதலை உண்டாக. நீ பிதாவுக்கு பிரியமாகவே இருப்ப. அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது. ஜெபம். பரிசுத்த பிதாவே, ஆதாமுக்கு பிறந்த நான் கிறிஸ்துக்குள் மறுபடியும் பிறக்கிறோங்க தாவே. பாவத்துக்கு மரித்து தேவ நீதிக்கு பிடித்து இயேசு தேவ நீதி உயிர்த்தெழும் ஜீவனமாக இருக்கிறார். ஜீவ சரீர ஜீவரத்தத்தை பிதா குமார் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்துகிறோம். இடைவிடாமல் எக்காலத்து வெளிப்படுத்துகிறதா. பிதாவுக்கு பிரியமாக இருக்கும்படி தேவதூதர் பரிசுத்தாவின் பாவத்துக்கு சாபத்துக்கு மரணத்துக்கு தரித்திரத்துக்கு பாதாளத்துக்கு எல்லாத்தையும் விடுதலையாக்கும்படி கெஞ்சி கேட்டு மன்றாடு கேட்கிறோங்க தாவே. கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுவதும் கொடுக்குறங்க தாவே. குடும்பத்தார், இனத்தார், தேசத்தார், உலகத்தை 816 கோடிக்கு அதிகமான ஆதாமுக்குள்ள பிறந்தாங்க. நன்மை தீமை தேவன் தனக்கு ஒரு பாதாள பிசாசுக்கு பிரியமாக உலகமே குட்டி பாதாளமாக திருடுறது கொள்றது ஐக்கியமாகுது. ஆதாமுக்குள்ள பிறந்த கிறிஸ்துக்குள் கொண்டு வரும் இயேசு ஜீவன் பரிவுஜன். இயேசு கிராமந்தோறும் பட்டணந்தோறும் எங்கும் சுற்றி இந்த பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரையும் குணமாக்குறாய் சுற்றி திரிந்தார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சரீர ஜீவரத்தம். தேவன் தனக்கு ஆதாம் அசுத்தாய் பரிசுத்தாய் இருக்கி தேவதூதர் பணி கிறிஸ்துக்குள் கொண்டு வராரு. பிதாவுக்கு பிரியமாக்குறாரு. தேவதூதர் பரிசுத்தா இனி பாவம் செய்யாதே, நானே திராட்சை செடி, நீ கொடி, ஒருவன் அது நிலைத்திரு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாரு. அதனால் ஆதாமுக்குள் பிறந்த நாங்கள் கிறிஸ்துக்குள் மறுபடியும் பிறந்த கிறிஸ்து ஜீவ வார்த்தை இயேசு கிறிஸ்து ஆமன்ற வாக்குத்தத்தத்தை பிதாகுமார் பசு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்க, இடைவிடாமல் கொடுக்க, எக்காலம் கொடுக்க, சோர்ந்து போகாம கொடுக்க. இந்த செய்தி கேட்குற ஒவ்வொரு ஒப்பு கொடுக்குறங்க தாவே. பிசாசுகளை துரத்துக்கிறங்க தா. பாவம் மருத்துவ தேவநீதி உயிர்த்தெழ கோடா கூடிய பிதாக்கு ஆதாம் வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்துகிற இடைவிடாமல் எக்காலத்து வெளிப்படுத்துகிறாங்க தாவே. இவர் என்னுடைய நேசம், இவரில் பிரியமாக இருக்கிறது கிறிஸ்து இயேசுக்குள்ள பிதாவுக்கு பிரியமான நேசகுமாரனாக பிதாவுக்கு பிரியமாக இருக்க வாழ்நாளெல்லாம் கிறிஸ்து இயேசுல நிலைத்திருக்க. இந்த செய்தி கேட்குற ஒவ்வொரு ஒப்பு கொடுக்குறோம் ஆசீர்வதி பயன்படுத்து பெரிய காரியம் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபம் இருக்கும் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.